கல்யாணம் காணவே வாருங்கள் அம்மா அப்பா கல்யாணம் காணவே வாருங்கள் எங்கள் அம்மா அப்பா கல்யாணம் காணவே வாருங்கள். திருமகள் உலகில் பெண் என பிறந்து பெண் என பிறந்து பூர்ணவள்ளி பெயருடன் வளர்ந்து பெயருடன் வளர்ந்து சத்யநாராயணன் திருக்கரம் பற்றி ஆ சத்யநாராயணன் திருக்கரம் பற்றி திவ்ய தம்பதிகள் திரும்பவும் சேர்ந்த கல்யாணம் காணவே வாருங்கள் எங்கள் அம்மா அப்பா கல்யாணம் காணவே வாருங்கள். வாழை மரமுடன் மாவிலை தோரணம் மாவிலை தோரணம் மஞ்சள் குங்குமம் மங்கள பொருட்கள் மங்கள பொருட்கள் ஹோம குண்டத்தில் தீயை வளர்த்து ஆ ஹோம குண்டத்தில் தீயை வளர்த்து மந்திரம் சொல்லி முனிவர்கள் வாழ்த்திய கல்யாணம் காணவே வாருங்கள் அம்மா அப்பா கல்யாணம் காணவே வாருங்கள். தும்பிகை கணத்தில் மல்லிகை மாலை மல்லிகை மாலை தோள் முதல் கால் வரை அசைந்தே ஆட அசைந்தே ஆட தும்பிகை கணத்தில் மல்லிகை மாலை தோள் முதல் கால் வரை அசைந்தே ஆட அம்மா நுழையும் கம்பீர காட்சியா அப்பா நுழையும் கம்பீர காட்சி பூரண கும்பமுடன் நல்வரவாக கல்யாணம் காணவே வாருங்கள் எங்கள் அம்மா அப்பா கல்யாணம் காணவே வாருங்கள். கருஞ்சுருள் கேசம் தோள்வரை புரள தோள்வரை புரள திருமுடி தன்னில் மகுடம் ஒளிர மகுடம் ஒளிர அப்பா இதழில் புன்னகை தவழ ஆறடி உயர பெருமாள் வந்தார் கல்யாணம் காணவே வாருங்கள் எங்கள் அம்மா அப்பா கல்யாணம் காணவே வாருங்கள். தேவர்கள் வானில் பூவினை சொரிய பூவினை சொரிய முனிவரும் ரிஷிகளும் ஆசிகள் கூற ஆசிகள் கூற மங்கள வாத்தியம் எங்கும் முழங்க ஆ மங்களவாத்தியம் எங்கும் முழங்க மாங்கல்ய தாரணம் கண்கொள்ளா காட்சி. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே பர ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே. அப்பா மணமகன் ஆனாரே, நம்ம அம்மா மணமகள் ஆனாலே. நாம் செய்த பூஜா பலன் இன்றே பலித்ததம்மா, நாம் செய்த பூஜா பலன் இன்றே பலித்ததம்மா. ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே பரமானந்தம் ஆனந்தம் ஆனந்தமே. கல்யாணம் காணவே வாருங்கள் எங்கள் அம்மா அப்பா கல்யாணம் காணவே வாருங்கள் எங்கள் அம்மா அப்பா கல்யாணம் காணவே வாருங்கள்.